தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பகுதிக்கும் வெவ்வேறு பேச்சு மொழிகள் இருக்கின்றன. சென்னை, கோவை, மதுரை, நெல்லை என தமிழகத்தின் ஒவ்வொரு மண்டலத்திற்கும் மக்கள் பேசும் பாஷைகள் வித்தியாசமானவை. நெல்லை என்றால் ஏலேய் ஏலேய் மதுரைக்கு போடா, சென்னையில் இன்னா, கோவைக்கு சென்றால் ஏனுங்க என பாஷைகள் தனித்துவமான தனித்துவமானவை. இதை வட்டார வழக்கு என்பார்கள். வேலைக்காக மக்கள் சென்னை, கோவை போன்ற பெருநகரங்களில் குடியேறத் தொடங்கிய பிறகு இந்த மாதிரி வட்டார பாஷையை பேசுவது குறையத் தொடங்கிவிட்டது. பொதுமொழி என்ற பிரயோகம் வந்துவிட்டது. வட்டார பாஷை பேசுவது டீசென்ட் இல்லை என்றாகிவிட்டது. இன்றும் கிராமங்களுக்கு சென்றால் வட்டார வழக்கு பாஷைகளை கேட்டு ரசிக்கலாம். சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த வட்டார வழக்கு பாஷைகளுக்கு அழகு சேர்ப்பவை சொலவடைகள். புரியும்படி சொல்வதென்றால் பழமொழி கதைகள் என்றலாம் எனலாம். இம்மாதிரியான சொலவடைகள் இல்லாமல் கிராம மக்களால் பேசவே முடியாது. குறிப்பாக பெண்களால். பனை மரக் காடுகள். உதாரணமாக ஒரு சோம்பேறியை குறித்து பேசுவார்கள். ஒரு சோம்பேறியை குறித்து பேசுவார்கள் என்றால் நடக்க மாச்சப்பட்டவன் சித்தப்பன் வீட்டில் பொண்ணு எடுத்தானாம். அந்த கதையில் இருக்கு இந்த கூத்து என்பார்கள். அந்த கதையில் இருக்கு இந்த கூத்து என்பார்கள். தனக்கு உரிமைப்பட்ட ஒருவரிடம் ஒரு வேலையை சொல்லியிருக்கிறார்கள் என வைத்துக் கொள்வோம். அந்த நபரோ அந்த வேலையை செய்து முடிப்பதற்கு துணையாக நான்கைந்து பேரை கூட்டி சென்றால் கிழவி தண்ணி எடுக்க போக ஒம்பது பேர் துணைக்கு போன கதையால இருக்கு என சொலவடை சொல்வார்கள். நெல்லை சீமை தான் சொலவடைகளின் மையம். அதிலும் கரிசல் பகுதியின் சொலவடைகள் சங்க இலக்கிய பாட்டில் உள்ள அர்த்த செறிவும் ரசமும் கொண்டவை. கரிசல் காட்டின் கிழக்கு பகுதிதான் அசலான கரிசல் காடு என்பார்கள். பனைகளும் ஓட மரங்களும் நிறைந்த பகுதியாக இருந்தவை. வேலி கருவைகள் பெருந்துவிட்ட பெருத்துவிட்ட இந்த காலத்தில் பனைகளும் ஓட மரங்களும் கைவிடப்பட்ட பழைய வீடுகளைப் போல் ஆங்காங்கே நிற்கின்றன. இந்த பனை மரக்காடுகள் மயில்கள், நரிகள், முயல்கள் போன்ற சில முக்கியமான ஜீவராசிகளின் வழிபாடாக வாழிடமாக இருக்கின்றன. இவற்றில் பனங்காட்டு நரிகள் தந்திரத்திற்கு பெயர் பெற்றவை. பனங்காட்டு நரிகள் சலசலப்புக்கு அஞ்சாதவை என சொல்வார்கள். இந்த பின்னணியை வைத்து உருவான சொலவடைதான் நான் ஏய்ச்ச நரி தண்ணி குடிக்காம அலையுது, நீ என்னைய ஏய்க்க பார்க்கிறியா என்பது ஏய்ச்ச என்ற சொல் ஏமாற்றிய என்ற சொல்லின் வட்டார வழக்கு.
தண்ணீர் தேடி வந்த நரியை சம்சாரி ஒருவன் பார்த்திருக்கிறான். நரி அவனிடம் நான் இந்த மாதிரி தண்ணீர் தேடி வந்தேன் என சொல்லியது. பக்கத்தில் உள்ள சம்சாரியின் ஆட்டுத் தொழுவத்திலேயே தண்ணீர் இருந்தது. ஆனால் நரி தண்ணீரை குடித்தால் தேவலை. ஆனால் ஆடுகளை இழுத்து போய்விட்டால். சம்சாரி யோசனை பண்ணினான். அந்த நரியை கொஞ்சம் காட்டுக்குள் கூட்டிப் போய் அங்க தூரத்துல பாரு, தண்ணி ஆறா ஓடுது, போய் குடிச்சுக்கோ என சொல்லியிருக்கிறான். ஆனால் உண்மையில் அங்கு ஓடியது ஆறு இல்லை, அது வெறும் கானல் நீர். நரி தாகம் நீர் போ தீரப்போகும் ஆசையில் துள்ளி குதித்து ஓடியது. ஆனால் தூரத்தில் இருந்து பார்த்த இடத்தில் ஆற்றோட்டம் இல்லை. ஆனால் இன்னும் தூரத்தில் கானல் நீர் ஓடிக்கொண்டிருந்தது. நரிக்கு அது ஆற்றோட்டம் போல் தெரிந்தது. அங்கு ஓடி சென்று பார்த்தது. ஏமாந்து போனது. ஆசை வெட்கம் அறியாது என்பார்களே, நரியும் தொடர்ந்து ஏமாந்து கொண்டிருந்தது. கானல் நீர் நரிக்கு குடிக்க கிடைக்குமா என்ன? அந்த நரி தண்ணி குடிக்காமல் கரிசல் காடுகளில் அலைந்து கொண்டே இருந்தது. தந்திரத்திற்கு உதாரணமாக சொல்லப்படும் நரியை ஒரு சம்சாரி ஏமாற்றிவிட்டான். இந்த கதையை வைத்துதான் நான் ஏமாற்றிய நரியே இன்னும் தண்ணீர் குடிக்காமல் அலைகிறது. அப்பேற்பட்ட என்னை நீ ஏமாற்ற நினைக்கிறாயா? நான் ஏய்ச்ச நரி தண்ணி குடிக்காம அலையுது, நீ என்னைய ஏய்க்க பார்க்கிறியா என சொல்வார்கள். நெல்லை சீமைதான் சொலவடைகளின் மையம். அதிலும் கரிசல் பகுதியின் சொலவடைகள் சங்க இலக்கிய பாட்டில் உள்ள அர்த்த செறிவும் ரசமும் கொண்டவை. கரிசல் காட்டின் கிழக்கு பகுதியான அசலான கரிசல் காடு என்பார்கள். பனைகளும் ஓட மரங்களும் நிறைந்த பகுதியாக இருந்தவை. வேலி கருவிகள் பெருத்துவிட்ட இந்த காலத்தில் பனைகளும் ஓட மரங்களும் கைவிடப்பட்ட பழைய வீடுகளைப் போல் ஆங்காங்கே நிற்கின்றன. இந்த பனைமரக் காடுகள் மயில்கள், நரிகள், முயல்கள் போன்ற சில முக்கியமான ஜீவராசிகளின் வாழிடமாக இருக்கின்றன. இவற்றில் பனங்காட்டு நரிகள் தந்திரத்திற்கு பெயர் பெற்றவை. பனங்காட்டு நரிகள் சலசலப்புக்கு அஞ்சாதவை என சொல்வார்கள். இந்த பின்னணியை வைத்து உருவான சொலவடைதான் நான் ஏய்ச்ச நரி தண்ணி குடிக்காம அலையுது, நீ என்னையே ஏய்க்க பார்க்கிறியா என்பது. ஏய்ச்ச என்ற சொல் ஏமாற்று என்ற சொல்லின் வட்டார வழக்கு. கரிசல் பகுதி முழுக்க மழையை நம்பிய மணவா மானவாரி மானவாரி நிலங்கள் கோடை காலத்தில் மக்களுக்கே குடிநீருக்கு திண்டாட்டமாக இருக்கும். அதனால் கிழக்கு பகுதியில் குடி தண்ணீருக்கென தனி கண்மாய்கள் இருக்கும். அதை விவசாயத்திற்கு உபயோகப்படுத்த மாட்டார்கள். மக்களுக்கே குடித்தண்ணீர் திண்டாட்டமாக இருக்கும்போது காட்டில் இருக்கும் ஜீவராசிகளின் பாடு இன்னும் மோசமாகத்தான் இருக்கும். இம்மாதிரியான காலத்தில் ஊருக்குள் வரும் நரிகள் தண்ணீருடன் ரெண்டு ஆடுகளை இழுத்து சென்றுவிடும். அப்படிப்பட்ட தந்திரமான நரி ஒன்றை ஒரு சம்சாரி நரி ஒன்றை ஒரு சம்சாரி ஏமாற்றிய கதை இதுதான்.